Hi dears, welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்போ இன்றைக்கி நாம் இந்த மாதிரி பச்சை மிளகோட காம்பெல்லாம் எல்லோரும் சாதாரணமாக தூக்கி தான் போடுவோம். அப்போ இனிமேல் அந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. இந்த காம்பை வச்சு நம்ம அருமையான ஒரு யூஸ் பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி இந்த video பார்க்குற புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காமல் இந்த சேனலை ஒன்று subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டுமே இல்லாமல் video உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ நமக்கு டைம் வேஸ்ட் பண்ணாமல் நேராக வீடியோக்குள்ளே போயிடலாம். அப்போ நமக்கு நம்மளோட முதல் டிப் ஒன்று பார்த்துடலாம். இந்த மாதிரி நம்ம வீட்டில் நைஃபெல்லாம் நம்ம எப்போவுமே யூஸ் பண்ணுறதுனாலே அதோட ஷார்ப்னஸ் எல்லாம் சீக்கிரமாகவே போயிருங்க. அந்த மாதிரி நம்ம ஷார்ப்னஸ் எல்லாம் போனால் நைஃப் நம்ம இந்த மாதிரி நம்ம வீட்டில் செராமிக் பவுலோ கப்போ ஏதாச்சும் இருந்தால் ஈஸியாகவே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டாலும் நமக்கு மறுபடியும் நல்ல ஷார்ப்பாகவே ஆயிருங்க நம்ம நைஃபெல்லாம். கண்டிப்பாக இந்த ஒரு டிப்பு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மாதிரி இந்த மாதிரி சிசர்ஸ் எல்லாம் நமக்கு ஷார்ப்னஸ் போயிடுச்சுன்னா நமக்கு செய்யக்கூடிய ஒரு அருமையான டிப்பு தாங்க. நம்ம சாதாரணமாக நம்ம வீட்டில் முட்டையெல்லாம் யூஸ் பண்ணுவோம். முட்டை தோடு நம்ம சாதாரணமாக தூக்கி தான் போடுவோம். இனிமேல் அந்த மாதிரி யாருமே பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஷார்ப்னஸ் எல்லாம் போன சிசர்ஸை முட்டைத்தோடு இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அந்த சிசர்ஸு ஈஸியாகவே உங்களுக்கு ஷார்ப்பாயிருங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த tips உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ இனி நமக்கு நம்மளோட அடுத்த டிப் ஒன்று பார்த்துடலாம். சாதாரணமாக நம்ம இந்த மாதிரி பச்சை மிளகா எல்லாம் வாங்கணுன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். அந்த ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சாலும் ரொம்ப நாளைக்கு அந்த பச்சை மிளகு கெடாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி நீங்கள் காம்பெல்லாம் செப்பரேட் பண்ணி வச்சுட்டு வெறும் பச்சை மிளகாய் மட்டுமே நீங்கள் வச்சுட்டிங்கன்னா ரொம்ப நாளைக்கு உங்களுக்கு அது ஃப்ரிட்ஜில் கெட்டு போகாமல் கேடாகாமல் இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த இனிமேல் பச்சை மிளகு வாங்கி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணும்போது இந்த மாதிரி காம்பெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த காம்பு வச்சு நமக்கு அருமையான டிப்பு இருக்குங்க. அதுவும் நம்ம டஸ்ட்பினில் போடணும்னு அவசியமே கிடையாது. அது என்னன்னு நம்ம பார்த்துடலாம். பச்சை மிளகாயிலிருந்து செப்பரேட் பண்ண காம்பில் நமக்கு தேவையான அளவுக்கு காம்பு மட்டும் நான் ஒரு பாத்திரத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. இனிமேட்டு நம்ம அந்த பச்சை மிளகாயோட காம்புக்கு மேலே கொஞ்சம் தண்ணி கூட ஊற்றி வச்சிடலாங்க. ஓவர் நைட் நமக்கு இந்த பச்சை மிளகாயோட காம்பு அந்த தண்ணியில் நல்லாவே சோக் ஆகணும். நெக்ஸ்ட் டே தான் நமக்கு இதோட யூஸ் இருக்குது. அப்போ அது என்னன்னு பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நமக்கு இது ஓவர் நைட் ஒன்று நல்லாவே சோக் பண்ணி வச்சிடலாங்க. பாருங்க, ஓவர் நைட் நல்லாவே நம்ம இந்த பச்சை மிளகாயோட காம்பு சோக் பண்ணி எடுத்துட்டோம். அந்த தண்ணியில் அந்த பச்சை மிளகாயோட காரம் நல்லாவே இறங்கிருங்க. இந்த காம்பில் நல்லாவே காரம் இருக்கும். நீங்கள் மெயினாக இந்த மாதிரி டிப்ஸுக்கெல்லாம் எடுக்கும்போது நல்லா காரமாக இருக்கிற மிளகாயோட காம்பே எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அது கூட நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வினகர் கூட ஊற்றுறோங்க. அவ்வளோ தாங்க, நம்ம சொல்யூஷன் இங்கே ரெடி ஆயிருச்சு. பச்சை மிளகாய் காம்பில் ரெடி பண்ண இந்த சொல்யூஷன் மாதக்கணக்கானாலும் உங்களுக்கு கெட்டு போகாதுங்க. இப்போ நாம இது ஒரு ஸ்ப்ரே பாட்டிலுக்குள்ளே ஊற்றி வச்சிடலாம். உங்ககிட்ட இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. சின்ன பாட்டில் ஏதாச்சும் இருந்தால் அதோட மூடியில் ஹால்ஸ் போட்டு நீங்கள் இந்த மாதிரி பர்பஸ்க்காக யூஸ் பண்ணிக்கலாம். சொல்யூஷன் நம்ம இந்த மாதிரி ஒரு பாட்டிலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். இந்த ஒரு சொல்யூஷனால் நமக்கு ரொம்ப யூஸ் இருக்குங்க. நம்ம வீட்டில் தொல்லையாக இருக்கிற பல்லி கரப்பான் தொல்லையெல்லாம் இதுக்கு மேலே இருக்கவே இருக்காதுங்க. நைட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி வேலையெல்லாம் முடிச்சுட்டு கவுண்டர் டாப்பு, கேஸ் டாப்பு எங்கெல்லாம் உங்களுக்கு இந்த பல்லி கரப்பான் தொல்லை இருக்கோ அங்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருங்க. அதுக்கு மேலே பல்லி கரப்பான் தொல்லை உங்களுக்கு இருக்கவே இருக்காதுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள்.
video பிடிச்சிருந்தா மறக்காம ஒன்று லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புது வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தால் மறக்காம ஒன்று subscribe கூட பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.